அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 809வது நாளை எட்டி இருக்கிறது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதர ஊடகங்களெல்லாம் இந்த நாட்களை குறிப்பிடுவதை 733வது நாளில் இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதோடு நிறுத்திவிட்டார்கள். நாம் ஒரு நீண்ட போராட்டத்தின் ஒரு பகுதியாக இதை பார்ப்பதால் இதை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்று கிறிஸ்துமஸ் ஈவ் என்று சொல்வார்கள், கிறிஸ்துமஸுடைய முந்தைய நாள். அதிசயம் ஆனால் உண்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காசாவில் கிறிஸ்துமஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. பயங்கரமான குளிர், குளிரோடு சேர்ந்து குளிர் நிறைந்த புயல், இவற்றினிடையே காசாவில் ஹோலி ஃபேமிலி சர்ச் என்று சொல்லக்கூடிய அந்த சர்ச்சில் 400 கிறிஸ்தவர்கள் ஒன்றாக கூடி கொண்டாடினார்கள் என்பதை விட குளிருக்கு அபயம் தேடிக்கொண்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். அதற்கு போராளிகள் குழுக்கள் தங்களால் முடிந்தவரை உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அங்குள்ள கிறிஸ்தவ சகோதரர்கள் நன்றியும் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்தது bethlehem. Bethlehem மேல் அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ என்று சொல்லக்கூடிய அதில் விளக்குகள் மிளிர்கின்றன. ஆனால் கிறிஸ்தவ சகோதரர்கள் அதை சொல்லுகின்ற போது மிகப்பெரியதொரு மன தாங்களோடு நாங்கள் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம் என்று சொன்னார்கள். அதாவது 2022க்கு பிறகு ஓரளவுக்கு நிம்மதியாக கிறிஸ்துமஸை நடத்த முடியவில்லை. காரணம் இஸ்ரேலுடைய கெடுபிடிகள். அவர்கள் இந்த விஷயத்தில் கிறிஸ்தவர்களையும் ஒரு எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். காசாவில் இருந்த எல்லா கிறிஸ்தவ ஆலயங்களையும் கிறிஸ்தவர்களால் நடத்தப்பட்டு வந்த கல்விக்கூடங்கள், அதே போல மருத்துவமனைகள் இவற்றை எல்லாம் அழித்து விட்டார்கள். இதனை நாம் அவ்வப்போது நமது காணொலியில் குறிப்பிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அங்கே இங்கே ஒரு கிறிஸ்துமஸ் நடைபெற்று இருக்கிறது என்பது நமக்கு அதிசயமாகவே இருக்கிறது. அடுத்தது பெத்லஹேமிலும் கிறிஸ்துமஸ் விழா நடக்கிறது. ஆனால் யூதர்கள் தங்களுடைய ஹுக்கும் என்ற அந்த பண்டிகையை காட்டி அல் அக்ஸா பள்ளிவாசலை மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். அவற்றை சுற்றி வாழுகின்ற முஸ்லிம்கள் தங்களால் இயன்ற வரைக்கும் தடுத்தும் அவர்கள் சேதப்படுத்தியதை சீர்படுத்தியும் வருகிறார்கள். இதனுடையதான் இந்த கிறிஸ்துமஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து இப்பொழுது ஒரு மிகப்பெரியதொரு போர் லண்டனிலே நடந்து கொண்டு இருக்கிறது காசா மக்களுக்காக, காசாவில் நடந்த கூட்டுப்படுகொலைகளுக்காக.
அங்கே பாலஸ்தீன் ஆக்ஷன் குரூப் என்று ஒன்று செயல்படுகிறது என்பதை சொன்னோம். அவர்கள் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் காசா குறித்து, பாலஸ்தீன் குறித்து வந்த வரலாற்று நூல்களை எல்லாம் வெளியிட்டார்கள். அதில் சிறந்த நூலுக்கு 80 நூல்கள் வெளிவந்திருந்தன என்பதையும் குறிப்பிட்டோம். அதில் சிறந்த நூலுக்கு அவர்கள் விருதுகளையும் வழங்கியிருந்தார்கள். ஆக அந்த குரூப்பு டெரரிஸ்ட் குரூப் என்று டெரரிசம் சட்டத்தை கீழ் தடை செய்யப்பட்டு அண்மையிலே அவர்கள் காசாவில் நடக்கின்ற போர் நிறுத்தத்திலே நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக மிகப்பெரியதொரு ஊர்வலத்தை ஏற்பாடு பண்ணினார்கள். ஆங்காங்கே அரங்க விவாதங்களை ஏற்படுத்தினார்கள் என்பதற்காக இந்த பாலஸ்தீனியன் ஆக்ஷன் குரூப் என்பது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. அதனுடைய உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டு அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட இதர சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். நான் இதற்கு முந்தைய காணொலியில் அந்த சிறையிலே அடைக்கப்பட்டவர்களுக்கு சுகாதார கேடுகளை ஏற்படுத்தி அங்கே ஒருவித தொற்று நோய் வந்து கொண்டு இருக்கிறது, போதிய அளவுக்கு உணவு கொடுப்பதில்லை. இதெல்லாம் இஸ்ரேல் சிறையில் அல்ல, லண்டனில் உள்ள சிறை. போதிய அளவுக்கு உணவு கொடுப்பதில்லை. இப்படி சிறையிலேயே பயங்கரமான சித்திரவதைகளையும் பட்டினியையும் ஆரோக்கியமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தார்கள். இவர்கள் உலக அரங்கில் ஹியூமன் ரைட்ஸை பற்றியும் மனித உரிமைகள் பற்றியும் பீட்டிக் கொள்வார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அவல நிலையை கண்டித்து இந்த கிரேட்டா துன்பர்க் என்ற சகோதரி, அவரை பற்றி ஏற்கனவே நமது பத்திரிகை வைகறை வெளிச்சத்திலும் வெளியிட்டிருக்கிறோம், நமது காணொலியிலும் சொல்லியிருக்கிறோம். இவர்தான் 100 கப்பல்களை கொண்டு காசாவில் இருக்கின்ற கடற்கரை பிளாக்கேட் என்று சொல்லக்கூடிய தடையை உடைத்து உணவை கொண்டு போவேன் என்று உள்ளே புகுந்தார். இஸ்ரேல் கைது செய்து சித்திரவதை செய்தது தன்னுடைய சிறைகளிலே வைத்து. பின்னர் அவர் ஸ்வீடன் நாட்டை சார்ந்த, சுவிட்சர்லாந்தை சார்ந்தவர், அவரை டீபோர்ட் என்று சொல்லக்கூடிய அங்கிருந்து இடம் மாற்றினார்கள். அந்த சகோதரி லண்டனிலே கைது செய்யப்பட்டு சிறையிலே சித்திரவதைகளால் வாடும் பாலஸ்தீன் ஆக்ஷன் குரூப்புக்காக நேற்று ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். அவர் கையிலே ஒரு பதாகையை வைத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நீங்க I oppose genocide, I oppose the arrest, I oppose Palestinian group, I support Palestinian group. நான் பாலஸ்தீன ஆக்ஷன் குரூப் என்ற அந்த குழுமத்தை பாராட்டுகின்றேன், அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றேன். கூட்டு படுகொலைகளை மறைக்க ஆங்கில நாடு முயற்சி செய்வதை எதிர்க்கிறேன் என்ற பதாகைகளை சுமந்து அங்கே ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். அவர் போராட்டத்தை எங்கே நடத்தினார் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. அது லண்டனுடைய ஆஸ்பன் இன்சூரன்ஸ் என்ற ஒரு கம்பெனிக்கு முன்னால் நடத்தியிருக்கிறார். ஆஸ்பன் இன்சூரன்ஸ் என்றால் நமக்கு ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனி போல தோற்றமளிக்கும். ஆனால் அது இஸ்ரேலுக்கு ஆங்கில நாட்டினுடைய ஆயுதங்களை கொண்டு செல்லுகின்ற ஒரு மறைமுக கம்பெனி. அது எங்கிருந்து ஆயுதங்களை கொண்டு செல்கிறது என்று சொன்னால், எல்பிட் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய கம்பெனி ஆயுதங்களை தயாரிக்கிறது இஸ்ரேலுக்காக. எங்க? கிரேட் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டில். அந்த கம்பெனி என்னுடைய ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து இஸ்ரேலுக்கு கொண்டு சேர்க்கின்ற பொறுப்பை சுமக்கின்ற இந்த கம்பெனிக்கு என்ன பெயர்? ஆஸ்பின் இன்சூரன்ஸ். யாருக்கும் சந்தேகம் வராது. அதை கண்டுபிடிச்சு கிரேட்டா துன்பர்க் நேற்று அதுக்கு முன்னாடி போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். அந்த போராட்டத்தை அவர் கிரேட்டா துன்பர்க்கை கைது செய்திருக்கார். பின்னாடி விடுதலை செய்திருக்கிறார்கள். அவரை கைது செய்தவுடன் பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் என்று சொல்லக்கூடிய, நாம் அடிக்கடி இந்த காணொலியில் பேசுகின்ற வைகரையில் ஒரு ஸ்டோரியை அவரை பற்றி மிகப்பெரிய அளவில் வெளியிட்டோம். அவர் the special rapporteur to the occupied territories of Palestine, அதாவது பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளுக்கான சிறப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் தூதர். அவர்தான் இந்த தனி பாலஸ்தீனம் என்ற ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி அதை உலக அளவில் பல நாடுகளுடைய, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுடைய ஆதரவோடு நடத்தி வருகிறார். அவர்தான் பல நூறு அறிக்கைகள் மூலம் ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பல்ல, அவர்கள் மனித உரிமைகளுக்காகவும் மூச்சு திணறும் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் போராடி வருகிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையை பேச வைத்தவர். அதான் கூட்டுப்படுகொலைகளை மறைக்க முயன்றாலும் எதிர்ப்புகள் வளரும், எதிர்ப்புகளை அடக்க அடக்க அந்த எதிர்ப்புகள் வளரும். ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன் என்று பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் சொல்லுகிறார். ஒன்று மட்டும் சொல்லுகிறோம், அது நீங்கள் இஸ்ரேலுக்கு செய்யக்கூடிய உதவிகளுக்காக கூட்டுப்படுகொலைகளை மறைக்க முயன்றது மட்டுமல்ல, அதற்காக ஆயுதம் கொடுப்பது உட்பட அனைத்திற்காகவும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவீர்கள், நீதியின் முன் நிறுத்தப்படுவீர்கள். நான் இதை விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நாம் நமது காணொலியில் பதிவிட்டிருக்கிறோம். பிரான்சிஸ்கா அல்பேனிஸோடைய பதவி காலம் 2028ஆம் ஆண்டோடு முடிவடைகிறது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இனிமேல் எனக்கு வேறு எதுவும் வேலையும் இல்லை, தனி பாலஸ்தீனத்துக்காக உழைப்பது, அத்தோடு இஸ்ரேலையும் அதற்கு பக்கத்துணையாக நின்ற 60 நாடுகளையும் நீதியின் முன் நிறுத்துவது. இதன் மூலம் இஸ்ரேல், ஐக்கிய நாடுகள் சபை, இன்டர்நேஷனல் லா இவற்றிற்கெல்லாம் நான் கட்டுப்பட மாட்டேன் என்று திமிரி நிற்பதை இந்த திமிரை அடக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அதற்காக தன் வாழ்நாளை தந்திருக்கிறார். வேறு எந்த வேலையும் செய்வதில்லை. அவர் இத்தாலியை சேர்ந்த மிகப்பெரியதொரு வழக்குரைஞர். அடுத்து அதே போலதான் துன்பர்க்கும் நானும் என்னுடைய வாழ்க்கை, அவருக்கு 22 வயசு தான் ஆச்சு, நான் என் வாழ்க்கையை பாலஸ்தீன மக்களுக்காக அர்ப்பணிப்பேன், இன்னும் பல கப்பல்களை கொண்டு செல்வேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு தூரம் லண்டன்ல காசா மக்களுக்காக, சிறையில் இருப்பவர்களுக்காக அங்குள்ளவர் பேசுகிறார்கள். இன்னொரு சிறப்பான செய்தி என்னவென்று சொன்னால், சாரா சுல்தானா என்று பிரிட்டனுடைய நாடாளுமன்றத்தில் ஒரு முஸ்லிம் சகோதரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் your party என்ற கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர். அவரும் இதை சொல்லியிருக்கிறார். நீ என்னதான் இஸ்ரேலின் கூட்டுப்படுகொலை மறைக்க முயன்றாலும் நாங்கள் விடமாட்டோம், அதை மக்கள் மத்தியில் கொண்டு வருவோம், இதற்காக போராடுவோம். சிறைவாசிகள் விவகாரத்தில் வழக்கறிஞர்களும் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அங்கு இருக்கின்ற நீதித்துறை அமைச்சரிடம், பிரிட்டனுடைய நீதித்துறை அமைச்சரிடம் நாங்கள் உங்களை சந்திக்க வேண்டும், அந்த சிறைவாசிகளினுடைய உயிர் அல்லாடி கொண்டிருக்கிறது, அதற்காக நீங்கள் உங்களை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே மேற்கரையில் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய அத்துமீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரான்சிஸ்கா அல்பேனிஸ், கிரேட்டா துன்பர்க்கு, அங்கே உள்ள வழக்கறிஞர்கள், சாரா சுல்தானா இவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மேற்குலக நாட்டில் இருக்கின்ற இந்த சகோதரர்களுக்கு இருக்கிற உணர்வுகள் கூட அரபு நாட்டு சகோதரர்களுக்கு இல்லையோ என்ற எண்ணமும், ஏன் இவர்கள் இவ்வளவு பொட்டுப்பூச்சாக மாறி போய்விட்டார்கள் என்பதையும் நாம் ஆச்சரியத்தோடு வேதனையோடு நினைவு கூற வேண்டியது இருக்கிறது. அடுத்தது மேற்கரையில் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய ஆக்கிரமிப்பை நடத்தி கொண்டிருந்தாலும் நேற்று அல்குஸ் பிரிகேட்ஸு சிலாலல் ஹதியா என்ற இடத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய நிமர் என்ற அந்த புதுவித இராணுவ வாகனத்தை குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள். 60 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள் என்பது செய்தி. அடுத்தது ஈரான் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஈரானுடைய நியூக்ளியர் சக்தி, நான் இதற்கு முன்னால் சொன்ன காணொலியில் போல இருக்கின்ற கன்வென்ஷனல் நியூக்ளியர் பாம்ஸை விட மேலே போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய ஆராய்ச்சி. அதை கண்டு அஞ்சிய இஸ்ரேல் இங்கே இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு ட்ரம்பை பார்க்க சொல்லுகிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் பயணமாக இருக்கிறார். ட்ரம்பிடம் ஒரு போர் திட்டத்தை, ஈரான் மீதான ஒரு போர் திட்டத்தை டிஸ்கஸ் பண்ண இருக்காருன்னு சொன்னேன். நேற்று ஈரான் ஒரு கிளாரிபிகேஷனை கொடுத்துருக்கு. அது என்னன்னா, நாங்கள் எங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் எங்களை பாதுகாப்பதற்காகத்தான், எங்களை அடித்தால் விடமாட்டோம் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறது. அதற்கு சைனா ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது. நீ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிற, ஆனா ஈரானை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்கிறிய ஐக்கிய அமெரிக்காவே, உன்னுடைய நயவஞ்சகம். ஆனால் இந்த திட்டத்தை நாங்கள் தோலுரித்து காட்டுவோம். நியூக்ளியர் அணுகுண்டு விவகாரத்தில் நீ காட்டுகின்ற பன்முகத்தை தோலுரித்து காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.